Hi guys, this is Panithuli Shankar. இதில் உள்ள ஐட்டம்லாம் என்னன்னு பார்த்துக்கிங்கன்னா, பசுமஞ்சள், குருமிளகு, துளசி இலைகள், சின்ன வெங்காயம் ஒன்று, இது கார்லிக் தனியாக வெட்டி வச்சிருக்கோம். அது எதுக்காண்டி பயன்படுது, இதனால என்ன பலன்கிறத நான் சொல்றேன். விரிவான வீடியோ வேணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நீங்க பாத்தீங்க இல்லையா, இந்த வீடியோல உள்ள பொருள்களுக்கு பேர் மொத்தம் கலவைக்கு பேர் வந்து பசுமஞ்சள் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ஹெவியான உணவுக்கு அப்புறம் தினமும் ஒரு முறை இதை எடுத்துக்கிட்டு வாங்க. உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாமே காணாம போயிடும். உடனே போகாதுன்னு சொல்ல, நீங்க கண்டினியூவா இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்சது ஒரு 2-3 மாசத்துல உங்க உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றத்தை ஈஸியா பார்க்கலாம். எந்த டாக்டர்ட்டையும் போக தேவையில்ல, எந்த டேப்லெட்டும் சாப்பிட தேவையில்ல, எங்க வாக்கிங் போக தேவையில்ல, எதுவுமே தேவையில்லை. எதுக்கு நான் சொல்றேன்னா, நான் வந்து என்னோட நானே வந்து இதை பயன்படுத்தி அதனால உண்மையாகவே நான் உணர்ந்தது. அதனாலதான் நான் அடைந்த பயன் நீங்களும் பெறணும் அப்படிங்கறக்காண்டி தான் இதை சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. 137 கேஜில இருந்து இன்னைக்கு வந்து 81 கேஜி வந்திருக்கேன்னா இதுதான் காரணம். அதுவும் இல்லாம உணவு தனி, அது நான் தனியா சொல்றேன். விரிவான வீடியோ வேணுமா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒன் பை ஒன் அப்டேட் பண்றேன். பாய் கைஸ். இந்த ஷார்ட்ஸில் ரொம்ப ஷார்ட்டான டயம் இருக்கிறதுனால விரிவான வீடியோ போட முடியல. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் ஒரு பெஸ்ட்டான வீடியோ ஃபுல் டீட்டெயிலோட உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது. பாய்.